கல்பு. கல்பு என்பது என்ன? இது எமோஷனல் மற்றும் spiritual centre, seat of love, sincerity, receptivity to the Allah அப்படின்னு சொல்லுது. இது strongly linked with Nafs purified by spiritual essence. அதாவது ரூஹுடைய அடிப்படை சுத்தமாகுது. இது என்ன நப்சோட இணைஞ்சு இருக்கு. அதைத்தான் நப்சு சலீமை பத்தி சொல்லும் பொழுது அல்லி பரிசுத்த உள்ளத்தை நப்சு சலீமுடைய நிலையில அல்லாவிடம் வருவர் தான் பயனடைவாரு அப்படின்னு குர்ஆன் ஆயத்துல கல்பு சலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனம் நம்ம குர்ஆன்ல பாக்குறோம். இதோட ஸ்டேட் பார்க்கும் பொழுது கல்பு இருந்துச்சுன்னா அது லவ்வாமா நிலையில இருக்கலாம், இல்லைன்னா முத்மைனா நிலையில இருக்கலாம். அம்மார நிலையில ஒரு ஹோல் நப்சு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கல்பு ஒண்ணு கடினமாயிடுச்சு, இல்ல கருப்பாயிடுச்சு, இல்ல செத்து போயிடுச்சு, இதயம் செத்து போயிடுச்சு. அவங்க ஒரு ஆள் வந்து பாவங்கள் அதிகமா செஞ்சுட்டு இருக்காரு, குற்ற உணர்வு இல்ல, அது கேட்கலாம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இதை பத்தி கவலைப்பட மாட்டாங்களே. ஏன்? ஒவ்வொருத்தவங்களுடைய உளவியலுடைய அடிப்படையில தான் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு நம்மளுடைய மனசு தவறு செய்வர்களை பார்த்து அவனுக்கான அல்லாஹ் இல்லையா, கடவுள் என்பது இல்லையா, மனசாட்சி என்பது இல்லையா, ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஆனா சந்தோஷமா இருக்கிறாங்களே, நாம கஷ்டத்துல இருக்கோம், சிரமத்துல இருக்கோம், அது காரணம் என்ன? யாராவது சொல்லு பாப்போம், அது காரணம் என்ன? இப்படிப்பட்ட எண்ணம் நம்ம மனசுல வர்றதுக்கு காரணம் அவர்களுடைய அகநிலை தான் அவருடைய புறநிலைக்கு காரணம். அதே மாதிரி நம்மளுடைய அகநிலை உள்நிலை தான் நம்மளுடைய புறநிலை. ஏன்னா அவங்கள்ட்ட கல்வி இல்லை, நம்மள்ட்ட கல்வி இருக்கு. அதாவது கல்வி என்பது ஒரு முக்கியமான பாத்திரம், ஒரு விஷயம். அதுதான் இது வந்து மாடர்ன் சைக்காலஜி இதை பத்தி மிகப்பெரிய அளவுல சொல்லப்படல. ஆனா நாம இல்மு நப்ஸ் இஸ்லாமிய இஸ்லாமிய உளவியல்ல இது ஆழமா நம்ம இதை எடுத்து இதை பத்தி நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துட்டோம். சோ லவ்வாமானா அவங்கள்ட்ட மனசாட்சி இருக்கும், இலகிய மனசு இருக்கும், இது கலந்து இருக்கும், பாவம் செய்யணும்னு ஆசை இருக்கும், அதே சமயத்துல செய்ய வேண்டாம்னு ஒரு கில்ட்டி இருக்கும். அதிகமான நபர் நப்சு லவ்வாமால இருக்காங்க, அவங்களுடைய கல்வி அப்படி இருக்கும். முத்மைன்ன அப்படிங்கும் போது அமைதி பெற்ற மனசு இருக்கும், சுத்தமான மனசு இருக்கும், தெளிவான கண்ணாடி எப்படி இருக்கும் அது போல அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு விளக்கம் அவங்களுக்கு கிடைக்கும்.